இந்த ஒரு வரி உங்களோட மனசில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் நீங்கள் ஒரு பெரிய பொசிஷனில் இருப்பீங்க அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இன்றைக்கி நீ என்ன புக்கு படிக்கிறியோ அதுதான் பின்னாடி நீ என்ன பொசிஷனில் இருக்க போகிற அப்படிங்கிறத வந்து முடிவு செய்ய போகுது. இன்றைக்கி நீ படிக்கலைன்னா ஓரமாக போய் ஒரு மூலையில் உட்கார போகிற. இன்றைக்கி நீ படித்த அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பொசிஷனில் நீ வந்து உட்காருவ, அதில் வந்து டவுட்டே கிடையாது. அதனால் இது வரைக்கும் படிக்கலைனாலும் பரவாயில்ல, இப்போனாவது நமக்கு என்ன தேவையோ அதை வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னையிலேருந்து படித்தா கூட ஒரு வருஷம்னாலும் 2 வருஷம்னாலும் மூணாவது வருஷம் உங்களோட ட்ரீம் ஜாபை நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவீங்க. எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் படிங்க. இன்று நீ படிக்கும் புத்தகங்களே நீ உட்காரும் நாற்காலியை முடிவு செய்கிறது. எவ்வளோ ஆழமான கருத்து பாருங்கள். ஸோ இப்படி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் மிகப்பெரிய லெவலில் நீங்களும் ஒரு ரோல் மாடலாக ஆவீங்க அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து எழுதுங்க, தொடர்ந்து உங்களோட முயற்சியை போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் தலை குனிந்து பார்த்த புத்தகம் உங்களை தலை நிமிர வைக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. வாழ்த்துக்கள்.